அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கான உங்களுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Download the hall letter for viva schedule to be held on பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்கில் டெஸ்ட்டை நல்லபடியாக முடித்து வைவாக்கு யார் யார் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றத இரநூத்தி பதினாலு பேஜஸ் கொண்ட ஒரு பிடிஎஃப் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்த வைவா எப்போ நடக்க போகுது அப்படின்னா பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினஞ்சாம் தேதி, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னையில் எஸ்ஆர்எம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டால் நடக்க போகுது. நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் தான். இதற்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். நேர்காணலில் முப்பது மதிப்பெண் பெறுறது எப்படி, உங்களுக்கான கல்வி தகுதிகள், நீங்கள் விண்ணப்பித்த அந்த பதவியோட தன்மை, இதை பொறுத்து தான் கேள்விகள் வரும். நடப்பு நிகழ்வுகள் கேட்கலாம். நடப்பு நிகழ்வுகளில் உயர்நீதிமன்றம் சார்பாக கேட்கலாம், உச்சநீதிமன்றம் சார்பாக கேட்கலாம். மேலும் இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான பிரச்சனைகளை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இப்போ பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. நடப்பு நிகழ்வு கண்டிப்பாக ஒன்று அல்லது ஐந்து கேள்விகள் கூட வர வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம அது தொடர்பாக வீடியோக்கள் கொடுக்க போகிறோம். நீங்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு நபர் ரெண்டு அல்லது மூணு பணிக்கு கூட விண்ணப்பிச்சிருப்பீங்க. அதற்கான ஹால் டிக்கெட்டை இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். Download the call letters for viva schedule to be on held on fourteen two twenty twenty six Saturday சனிக்கிழமை, fifteen two twenty twenty six Sunday. இந்த ரெண்டு நாள் நடக்க போகுது. காப்பியஸ் அசிஸ்டன்ட், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தா தான். தோட்டக்காரர், வாட்ச்மேன் அதாவது காவலர், இரவு நேர காவலர், மசால்ஜி, sweeper cum மசால்ஜி, waterman, water women, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போ வெளி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும், நூற்றி பதினாறுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இத்தனை பன்னெண்டு வகையான பணிகள். இதில் நாலு பேஜாக பிரிச்சிருக்காங்க ரெண்டு நாட்களுக்கு. மேலும் ஒரு பேஜுக்கு தொள்ளாயிரம் நபர்கள் என பிரிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு பேஜுக்கு தொள்ளாயிரம் நபர்கள். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் நடக்குது.
நீங்கள் நேர்காணலில் பெறக்கூடிய மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பணியை வெற்றி வாய்ப்பை கிடைக்க செய்யும். நீங்கள் இந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், நீங்கள் எந்த போஸ்டிங்ஸ் கொடுத்துருந்தாலும், அதாவது ஒரு நபர் ரெண்டு மூணு போஸ்டிங்ஸ் கூட அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போ அதுக்கு தனித்தனி ரிஜிஸ்டர் நம்பர் வரும். அப்போ அதுக்கு அதுக்கான தனி ரிஜிஸ்டர் நம்பர் ப்ளஸ் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆயிரும். நல்லா பார்த்துக்கோங்க. இது எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் சென்னையில் நடக்க போகுது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம்மில். இதையும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த நேர்காணலுக்கு போகும்போது உங்களுடைய கல்வி தகுதிக்கான அசல் சான்றிதழ் ப்ளஸ் ரெண்டு செட்டு ஜெராக்ஸு கையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் அதில் செல்ஃப் அட்டஸ்டட் போட சொன்னாங்கன்னா உங்களுடைய கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. அதான் செல்ஃப் அட்டஸ்டடு அப்படின்றது. கண்டிப்பாக வைவாவில் இப்போ தோட்டக்காரர் பணி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா, மண்ணோட தன்மை, அந்த மண்ணில் விளையக்கூடிய காய்கறிகள் பற்றியும், முக்கியமாக காய்கறிகளில் தக்காளி விளைய எத்தனை நாள் ஆகும், மிளகாய், வெங்காயம், அன்றாட சமையலை பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போங்க. மசால்ஜியாக இருக்கட்டும், இரவு நேர காவலராக இருக்கட்டும், சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க காமனாக. இதே இது அலுவலக உதவியாளர் அப்படின்னா காலண்டர் வைஸ் அவங்க செக் பண்ணுவாங்க. காலண்டரை பற்றி, காலண்டரில் என்னென்ன டீட்டெயில் இருக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ தமிழ் வருடம் என்ன வருடம் சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ் வருடம் திருவள்ளுவர் வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை முப்பத்தி ஒன்றோட கூட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இதுதான் திருவள்ளுவர் ஆண்டு, தமிழ் ஆண்டுக்கு அப்படி சொல்லுவாங்க. காலண்டரை நல்லா தெளிவாக பார்த்துட்டு போங்க. அதில் தமிழ் வருடம் என்ன பேர் போட்டிருக்குன்றதை கேட்பாங்க. மேலும் காலண்டரில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணி நேரத்தை பற்றி கேட்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அலுவலக பணி நேரம் கேட்பாங்க. லீவு நாளில் வந்து உங்களுக்கு ஒரு சில ஒர்க்கு கொடுப்போம், வந்து வேலை பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி வேலையை முடிச்சுட்டு போகும்போது இன்டிமேட் பண்ணிட்டு தான் போகணும், இதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. உங்கள் கேரக்டர் வைஸ் செக் பண்ணுறதுக்கும் இந்த பணிக்கு நீங்கள் சரியாக பொருத்தமான நபரா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கும் தான் இந்த வைவாவே. இந்த வைவா உங்களுக்கு வந்து இந்த நேர்காணல் எதுக்கு அப்படின்னா, அந்த பதவிக்கு நீங்கள் சூட்டபுளாக இல்லையா அப்படின்னு அவங்க கேட்கக்கூடிய ஒரு பத்து கேள்விக்குள்ளேயே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணி சொல்ல சொல்லியிருந்தேன். நீங்களாக தான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுத்துட்டே இருப்போம். நன்றி.
நேர்காணலுக்கு போகும்போது உங்களுடைய இப்போ ஒரு ஒம்பது மணி கொடுத்துருக்காங்க, மதியானம் ரெண்டு மணி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியோ ஒன் ஹவர் முன்னாடியோ போயிருங்க. ஆன் டயத்துக்கு போகாதீங்கப்பா. ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஒன் ஹவர் முன்னாடி போயிருங்க.